தமிழ்நாட்டிலே செம்ம ட்ரெண்டிங் ஓடிட்டு இருக்க ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா my V3 application தான் மோசடி நடக்குதுன்னு மிகப்பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த அப்ளிகேஷன்ல நானும் ஒரு உறுப்பினராக இருக்கேன். வித் ப்ரூஃபோட உங்களுக்கு காட்டுறேன். அது உண்மையா பொய்யா தயவு செய்து வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, தெரிஞ்சுப்பீங்க. தேவையில்லாத யாரோ பொய் சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த அப்ளிகேஷனை மோசடி சொல்றது, இல்லை பொய்யான தகவல்னு சொல்றது, இல்லை ஏமாத்துற வேலை சொல்றது இப்படி நினைச்சீங்கன்னா இது நீங்க சொல்றவங்க தான் பொய்யா விஷயத்த ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னாக்கா அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நானும் இருக்கிற அந்த வாட்ஸ்அப் குரூப் ஒரு நாளைக்கு 10 பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து சேர்றாங்க. அந்த 10 பேர் சேர்றவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா my V3 அப்ளிகேஷன்ல ஒரு நாளைக்கு 10 பேர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்ல வந்து இணையறாங்க. அந்த இணைஞ்சதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பலன் தருது, இது மூலியமா நிறைய அப்ளிகேஷன் மூலியமா வரணும், விளம்பரம் பார்த்தால் காசு கிடைக்குதுன்றது உண்மைதான் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இது உண்மையா பொய்யான்றது நியூஸ் தான் நீங்க பார்க்க போறீங்க வித் ப்ரூஃபோட. தயவு செய்து வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. பொய்யான தகவல் யாருன்னா சொல்றாங்கன்னா அவங்க தான் பொய்யான தகவலா இருக்கிறாங்க. ஸோ அது மூலியமா அவங்க விளம்பரத்தை தேடிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த அப்ளிகேஷனும் அப்படிதான் நினைக்கிறேன். அந்த அப்ளிகேஷன் பத்தி ஏலேருந்து எஜெட் வரைக்கும் என்னென்ன நடக்குதுன்றது கண்டிப்பா உங்ககிட்ட சொல்ல போறேன். தயவு செய்து வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இது வரலாறு பேசுவோம். வரலாறு பேசுவோம் சில பத்தி பார்க்க போறோம்னாக்கா இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய ஒரு பேச பொருளாக மாறி கூடிய ஒரு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா my V3 application தான். யூடியூபில் விளம்பரம் பார்த்தால் நம்மளுக்கு காசு கிடைக்கணும், பொய்யான தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒருத்தர் போய் கேஸ் கொடுத்துருக்காரு. அது பொய்யான தகவல் கிடையாது, அது ஒரு மோசடி கிடையாது, அது ஒரு ஏமாத்தல் வேலை கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர்ல ஆயிரக்கணக்கான மக்கள் போய் போராட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கலந்துக்கினாங்க. அந்த போராட்டத்துல கலந்துக்கொண்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அப்ளிகேஷனுடைய ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா கார் மூலியமா அங்க வந்து கண்டிப்பா அதுக்குடைய ஆதரவு நான் கொடுக்குறேன், மக்களை நான் ஏமாத்தல, இது உண்மையிலேயே மக்களுக்கு நல்லதாக தான் நான் செய்யறேன். அந்த அப்ளிகேஷன்ல என்னென்ன சொன்னனோ அது மூலியமா நல்ல நன்மைகள் பார்த்தீங்கன்னா மக்கள் பெற்றதுனாலதான் இவ்வளவு மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்க கூடி வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அப்ளிகேஷனுடைய ஓனர் சொல்லியிருக்காரு கோயம்புத்தூர்ல. ஏன்டா நீ ஏன்டா அந்த அப்ளிகேஷனை ப்ரொமோட் பண்ற அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த அப்ளிகேஷன்ல நானும் ஒரு உறுப்பினரா இருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நானும் ஒரு உறுப்பினரா இருக்கேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்குன்னு டீட்டெயில் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது மூலியமா ஒரு நாளைக்கு 20 பேர்ல இருந்து 30 பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து இணைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனா அது மூலியமா இணைஞ்சவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அது மூலியமா கண்டிப்பா காசு கிடைக்குதுங்க, அது மூலியமா நிறைய பலன் நான் பெற்றிருக்கோம், அதனால தயவு செய்து எல்லாரும் கலந்துக்குங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? எனக்கு ஒரு அந்த வாட்ஸ்அப் குரூப் நான் உள்ளே பார்க்கும் போது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இது ஒருவேளை உண்மையாக தான் இருக்குமோ, இது ஒருவேளை மோசடி கிடையாதோ அப்படிதான் பார்த்தீங்கன்னா நினைச்சிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும், ஐயோ இதுல போய் நம்ம கலந்துக்கணும், நம்ம டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து ஒரு யூடியூப்ல விளம்பரம் பார்த்தா காசுலாம் கொடுப்பாங்களா, இது ஒரு பொய்யான தகவல் நினைச்சுக்கிட்டு தான் நான் கண்டிப்பா அதுல போய் வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சனண்டி என்னோட டீட்டெயில்ஸ் எதுவுமே அவங்களுக்கு கொடுக்கப்படலை. அவங்க ஆனால் வாட்ஸ்அப் குரூப்ல நான் இருக்கிறேன். எதனால அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நான் இருக்கிறேனாக்கா, ஸோ என்னுடைய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னாக்கா லிங்க் ஷேர் பண்றதுக்கோசம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரூப்பை நான் வச்சிருந்தேன். ஆனால் இப்போதான் தெரியுது, கோயம்புத்தூர்ல ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது மோசடி கிடையாது, அது மூலியமா நல்லா பலன் பார்த்தீங்கன்னா நாங்கள் பெற்றுன்னு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் உடனே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ, இப்போ இது ஒரு உண்மையாக தான் இருக்குமோ. அப்புறம் my V3 application பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பை இணைஞ்சதுனால ஸோ இது மூலியமா இன்னும் பார்த்தா நிறைய பலன் பெறலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ இது மூலியமா போய் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ மக்கள் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப சொல்லுங்க, இந்த வீடியோல நான் பேசுனது அத்தனையும் உண்மை. ஆனா எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அது பொய்யா சொல்றாங்களா இல்லை உண்மையா சொல்றாங்களான்றது கண்டிப்பா எனக்கு தெரியல. தயவு செய்து எது இருந்தாலும் ஆராய்ஞ்சிட்டு நீங்க போய் இணைஞ்சு உங்க டீட்டெயில் கொடுங்க. ஏன்னா ஆன்லைன்ல தான் மிகப்பெரிய ஒரு மோசடி நடக்குது. ஸோ அதனால தான் நிறைய பேர் நம்பாம இருக்கிறாங்க. அதேமாதிரி நல்ல விஷயங்கள் வந்தாலும் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நான் ஒரு உறுப்பினரா இருக்கிறேன்னு சொன்னேன் பாத்தீங்களா. வாட்ஸ்அப் குரூப்ல நான் உறுப்பினரா இல்லை, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நானும் ஒரு ஆளா இருக்கிறேன், அவ்வளவுதான். இது மூலியமா நான் என்னுடைய டீட்டெயில்ஸ் எதுவுமே கொடுக்கல. இது ஒரு மோசடி கும்பல் நினைச்சுக்கிட்டு தான் இது கண்டிப்பா நான் பண்ணல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.